Hi friends, is Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தளபதி படம் யாராலுமே மறக்கவே முடியாது. ரஜினி சாரோட கெரியரில் ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு திரைப்படம். அதிகாலை காட்சிகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல் முறையாக தமிழ் சினிமாவுக்கு வந்து அறிமுகப்படுத்தினது அந்த படம் தான். அந்த ஃபேன் ஷோ அப்படின்னு சொல்லிட்டு அதிகாலை ஷோ அப்படின்ற ஒரு கான்செப்டை கொண்டு வந்த ஒரு படம். அந்த டைமில் அந்த படத்தோடைய எதிர்பார்ப்பு எப்படி இருந்ததுனாக்கா, இப்போ நம்ம கபாலியை பற்றி பேசணுங்களா, அதை விட பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு அந்த டைமில் இருந்தது. அது ஒரு வேற லெவலில் ஒரு சம்பவம் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம் அந்த டைம்லலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படம் மீண்டும் அடுத்த மாதம் ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு ரீ ரிலீஸ் ஆகுது. தமிழ்நாடு முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா தளபதி படத்தை ரீமாஸ்டர் பண்ணி அது ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகள் ரொம்ப தீவிரமாக நடந்துருக்கு. ஸோ தலைவர் பிறந்தநாளுக்கு நமக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட் இருக்குது. அதுவும் அந்த படம்லாம் வேற லெவலில் கலக்கின்னு இருந்த ஒரு படம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது கூலி படத்தோடைய ஷூட்டிங் இப்போ சென்னையில் நடந்துன்னு இருக்கு. இப்போ லாஸ்ட் ஒரு 4 நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் இல்லாமலே அந்த ஷூட்டிங் நடந்துன்னு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்துருக்கு. ஸோ அது சம்மந்தமாக நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, ஏன் தலைவர் வந்து கலந்துக்கலாம், அவருக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாவது இருக்கா, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம விசாரிச்சு பார்க்கும்போது ரெண்டு விஷயம் தான் சொல்றாங்க. மொதல் விஷயம் ரஜினி சாரோட ஹெல்த் இஷ்யூக்காக தான். ஆனால் இன்னொன்று அவருக்கு எதுவும் ஆகலை, எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக ப்ரீகாஷன்ற முறையில் மழை இப்போ பெஞ்சுனுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லு சென்னையில். ஸோ அப்படி இருக்கும்போது ரஜினி சார் வந்து மழையில் வந்து அவர் எதுவும் நடிக்க வைக்க வேண்டாம், அவர் வந்து எந்த விதமான அலைச்சலும் கொடுக்க வேண்டாம் அப்படின்றதுனால அவர் இல்லாத போர்ஷன்ஸும் இப்போ எடுத்துருக்காங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்கிறது வந்து ஒரு ஓப்பன் ஏரியாவில் எடுத்துருக்காங்க. அதாவது சில சென்னையில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தீம் பார்க்கில் இந்த படத்தோடைய ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அப்புறம் சில முக்கியமான ஓப்பன் ஸ்பேஸில் எடுத்துருக்காங்க. முக்கியமான ஹாட்ஸ்பாட் அங்கே ரஜினி சார் வந்தாருனாக்கா மழைலாம் வந்தனாக்கா தேவையில்லாமல் அவர் நினைக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டாவது ரஜினி சார் அங்கே வந்துட்டாருனாக்கா ஓப்பன் ஸ்பேஸ்ன்னும் போது கண்டிப்பாக கூட்டம் கூடிடும். ஈசிஆரில் தான் அந்த இடம் ஷூட்டிங் எடுத்துருக்காங்களாம். ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு தீம் பார்க்கில் ஷூட்டிங் எடுத்துருக்காங்க. அப்படின்னாக்கா ரஜினி சார் வராருன்னு தெரிஞ்சுட்டாக்கா ஏகப்பட்ட பேர் வந்துடுவாங்க. ஸோ தேவையில்லாமல் க்ரௌடு பார்த்தீங்கன்னாக்கா அங்கே வந்து பிரச்சனையாகும். ஸோ அதெல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஸோ ரஜினி சார் இங்கே வர வைக்க வேண்டாம் அப்படின்ற மாரி அவங்க நினச்சி ரஜினி சார் இல்லாத காட்சிகள்லாம் இப்போ எடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமேட்டா முக்கியமான சில போர்ஷன்ஸ் எடுக்கும்போது மட்டும் ரஜினி சார் ஒரு நாளோ இல்லை 2 நாளோ வந்து நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவார் அப்படின்ற மாதிரி தகவல் வந்துருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.